வரும் திங்கட்கிழமை காலை பதினொன்று மணிக்குள் தேர்தல் ஆணையத்திடம் நேராக ஆஜராகி ராஜஸ்தானில் எதற்காக பிளவுவாத அரசியலை பேசினீர்கள் என்பதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் modi என்று தேர்தல் ஆணையம் modi க்கு.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். வரும் திங்கட்கிழமை காலை பதினொன்று மணிக்குள் தேர்தல் ஆணையத்திடம் நேராக ஆஜராகி ராஜஸ்தானில் எதற்காக பிளவுவாத அரசியலை பேசினீர்கள் என்பதற்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் modi என்று தேர்தல் ஆணையம் modi க்கு கெடு விதித்திருக்கிறது. வரக்கூடிய திங்கட்கிழமை ராஜஸ்தான்ல என்ன பேசினாரோ அதற்கான விளக்கத்தை கண்டிப்பா கொடுத்தாகணும். இல்லாம இருந்தா மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுதான் அதனுடைய பொருள். ஏற்கனவே ஒரு பதிவுல நம்ம சொல்லியிருந்தோம், பால் தாக்கரே என்று சொல்லக்கூடிய நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய இறுதியில் இதே போன்று ஒரு இடைத்தேர்தல் நேரத்தில் சிவசேனா கட்சியை சார்ந்த நபருக்கு வாக்கு கேட்க செல்கிறார். அங்கு இது போன்ற ஒரு மிக மோசமான அரசியலை வெளிப்படுத்தியதற்காக ஆறு வருடத்திற்கு அவர் தண்டனை விதிக்கப்பட்டார் என்பது தெரியும். அப்படி என்றால் இன்றைக்கு மிகப்பெரிய தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய modi பதட்டத்தின் உச்சியில் சென்று பல்வேறு மிக மோசமான பொய்யான செய்திகளை சொல்லி இந்தியாவில் இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்குவதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். அதனுடைய தொடர்ச்சியாக பேசி மூன்று நாட்களான பிறகும் கூட ஏன் தேர்தல் ஆணையம் தூங்கிக் கொண்டிருக்கிறதா என்று எதிர்கட்சிகள் எல்லாம் கேட்க ஆரம்பித்ததற்கு பிறகு இன்றைக்கு modi யை பார்த்து தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது, வரக்கூடிய திங்கட்கிழமை காலை பதினொன்று மணிக்குள் ராஜஸ்தானில் எப்படி இது மாதிரியான அரசியல் பேசலாம், பிளவாத அரசியல் பேசலாம் அப்படிங்கிறது அதற்குரிய விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இப்ப தேர்தல் ஆணையம் ஒரு கிடுக்குப்பிடி போட்டிருக்கிறது, இது ஒரு பக்கம். உச்ச நீதிமன்றத்துல பார்த்தா தேர்தல் பத்திரம் தொடர்பான விஷயம், இவிஎம் விஷயம், அது ஒரு கிடுக்குப்பிடி. இதையெல்லாம் தாண்டி இந்தியாவிற்கு வெளியேயும் இன்றைக்கு modi க்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகளோடு உலக ஊடகங்கள் களத்தில் வந்திருக்கிறார்கள். கடந்த இரண்டு தினங்களை மட்டும் உலகினுடைய மிக முக்கியமான ஊடகங்கள் என்ன எழுதி கொண்டிருக்கின்றன தெரியுமா? அதாவது யூகேயிலிருந்து வரக்கூடிய, பிரிட்டனிலிருந்து வரக்கூடிய கார்டியன் என்று சொல்லக்கூடிய இதழ் அதனுடைய முகப்பு பக்கத்தில் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்றால், வெற்றியை ஏற்கனவே குறித்து விட்டார்கள், எதிர்ப்பவர்கள் தடை செய்யப்படுவார்கள், இந்திய ஜனநாயகத்திற்கு பேராபத்து. இதுதான் யூகேயிலிருந்து வரக்கூடிய கார்டியன் பத்திரிகை எச்சரிக்கையாக வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி.
அடுத்ததாக பினான்சியல் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஊடகம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, பாஜக, அதாவது மோடியினுடைய பாஜக, modi உலகத்திலேயே மிக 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 கொடூரமான அரசு என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியன் ரிசர்ச் கவுன்சில் அவர்கள் சார்பாக வெளியிடக்கூடிய பத்திரிகையினுடைய முகப்பு பக்கத்தில் என்ன எழுதியிருக்கிறார்கள் என்றால், பேச்சுரிமை, ஜனநாயகம் இந்தியாவில் மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாக்கப்படும் போது எப்படி தேர்தல் நேர்மையாக நடக்கும் என்ற கேள்வி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். உலகின் புகழ்பெற்ற டைம் மேகசின் இந்தியா முழுவதும் modi மயமாக்கப்பட்டிருக்கிறது, இந்தியாவில் தேர்தல் மிகப்பெரிய அவமானம் என்று அது எழுதியிருக்கிறது. கூடுதலாக ப்ளூபர்க் என்று சொல்லக்கூடிய ஊடகம் என்ன எழுதியிருக்கிறதுனா, இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய இவிஎம் பெரும் சந்தேகத்தை எழுப்புகிறது என்கிறதை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உலகினுடைய ஒட்டுமொத்த ஊடகங்களுடைய குரல் ஒன்றாக இருக்கிறது. அதாவது modi ஆட்சி என்பது இந்திய ஜனநாயகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடியது, இந்திய தேர்தல் நேர்மையாக நடக்க வாய்ப்பு இல்லை, அதே போன்று இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய வாக்கு இயந்திரங்களின் மீது மிகப்பெரிய சந்தேகங்கள் இருக்கிறது. இது போன்ற ஏராளமான செய்திகளை உலக ஊடகங்கள் கடந்த சில தினங்களாக வெளியிட்டு வருவதை பார்க்க முடிகிறது. உலக ஊடகங்கள் இப்படி வெளியிடுகிறது என்றால் உள்ளூர் ஊடகங்களும் இன்றைக்கு மோடிக்கு எதிராக களத்தில் வர துவங்கி இருக்கின்றன. நீங்க பாத்தீங்கன்னா சுதீர் சௌத்ரி பேசியது நம்ம சொல்லியிருந்தோம். ராஜஸ்தான்ல பேசின மோடியினுடைய பேச்சுக்கு எதிராக modi பேசினது எல்லாமே பொய், இப்படி ஒருத்தர் பேசலாமான்னு மோடியினுடைய உற்ற நண்பர், modi எங்கு சென்றாலும் கட்டிப்பிடித்து ஆற தழுவக்கூடிய சுதீர் என்று சொல்லக்கூடிய சுதீர் சௌத்ரி என்று சொல்லக்கூடிய ஊடகவியாளர் இன்றைக்கு மோடிக்கு எதிராக பத்து நிமிடம் வீடியோ செய்கிறார் என்றால் இங்கும் மோடிக்கு எதிராக மிகப்பெரிய எதிர்ப்பலைகள் வர துவங்கி இருக்கிறது. கூடுதலாக இந்தியாவுடைய பெரும்பாலான ஊடகங்கள் இன்றைக்கு மோடிக்கு எதிராக களத்தில் இருந்திருக்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு யாருமே நானூறு அப்படிங்கிற எண் எண்ணிக்கையை பத்தி சர்வே போடுறதோ அதெல்லாம் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா துவக்கத்தில் தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடப்பதற்கு முன்னாடி வரையிலும் கூவிக்கொண்டிருந்தார்கள், நானூறு நானூறு நானூறு. ஏன்னா modi நானூறுன்னு கூவுறாரு, அப்ப இவங்களும் நானூறுன்னு கூவி ஆகணும். ஆனால் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்ததற்கு பிறகு எல்லோருக்கும் தெரிந்து விட்டது, modi ஆட்சிக்கு மக்கள் மிகப்பெரிய அளவில் ஆப்பு வைக்க போறாங்க அப்படிங்கிறது. அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் இன்றைக்கு வெளிப்படையாக மோடிக்கு எதிராக எழுத துவங்கி இருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, தேர்தல் துவங்குவதற்கு முன்பே யுஎன்ஓ என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க? அதாவது இந்தியாவில் தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நடக்கும் என்று நம்புகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இன்றைக்கு சூழல் அப்படி. ஏன்னா இன்றைக்கு இந்தியாவை கடந்த பத்து வருடங்களா, குறிப்பாக இப்போ தேர்தல் ஆரம்பிக்கிற இந்த நேரத்துல முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்ததற்கு பிறகு அதனுடைய உச்சமாக ஒரு பெரும் பதட்டத்திற்கு இந்திய மக்களை அழைத்து சென்றிருக்கிறார் modi, இல்லையா? ராஜஸ்தான்ல பேசுனது முதல் கட்டமா பேசுறாரு, திரும்ப யூபிக்கு போறாரு, திரும்ப ராஜஸ்தான் வராரு, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. முதல் வாட்டி பேசினாரு, சரி ஏதோ சில மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்படி பேசுனது சரியில்லை அப்படிங்கிற நான் பேசும்போது தெரியாம பேசியிருப்பாருங்க அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு தினத்திற்கு பிறகு மீண்டும் ராஜஸ்தானுக்கு வந்து அதே வார்த்தைகளை திரும்ப பயன்படுத்துகிறார். கூடுதலான உக்கிரத்துடன் பேச ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் modi திட்டமிட்டு இதை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா modi க்கு தெரியுது, இனி நமக்கு சிக்கல் தான். பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி வாழப்போகிறதா அல்லது வீழப்போகிறதா, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் இருக்க போகிறதா அல்லது இல்லாமலாக போகிறதா, இது நம் இந்த தேர்தல் முடிவுல கையில இருக்கு. இந்த தேர்தல் முடிவு என்னவோ அதை தொடர்ந்துதான் பாஜகவுடைய ஆயுள், ஆர் எஸ் எஸ் உடைய ஆயுள் இந்தியாவில் தீர்மானிக்கப்படும். இது modi க்கு நல்லா தெரியும், amithshaவிற்கு நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா பதட்டத்தின் உச்சியில் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக இன்றைக்கு தேர்தல் ஆணையமும் உலக ஊடகங்களும் ஒட்டுமொத்த சமூகமும் இன்றைக்கு களத்தில் இறங்கியிருப்பதை பார்க்க முடிகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.